அரசு ஆண்கள் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அவர்களே, இந்த பகுதியினுடைய மாமன்ற உறுப்பினர் நிசார் அவர்களே, மாமன்ற உறுப்பினர் நாகராஜ் அவர்களே, குமார் அவர்களே மற்றும் பள்ளியினுடைய துணை ஆசிரியர், ஆசிரியர்கள், நம்முடைய பள்ளி கல்வித்துறையினுடைய இருக்கின்ற அனைத்து அதிகாரிகளும் மற்றும் இங்கே இருக்கின்ற மாணவ செல்வங்கள் உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, பொதுவாக இன்றைக்கு மாற்றுத்திறனாளிகள் தினத்தை முன்னிட்டு நம்முடைய மாண்புமிகு தமிழகத்தோட முதலமைச்சரை பொறுத்தவரை மாற்றுத்திறனாளிகளுக்காக பல்வேறு நல்ல நல்ல விஷயங்களை செய்து வருகின்றவர் தான் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். முதலில் மாற்றுத்திறனாளி என்ற பெயரையே வைத்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் தான். இந்த மாற்றுத்திறனாளி என்ற ஒரு பெயரை வைத்தவர் நம்ம முன்னாள் முதலமைச்சர் தலைவர் கலைஞர் அவர்கள் தான். அதன் தொடர்ச்சியாக மாற்றுத்திறனாளிகளுக்காக பல்வேறு சலுகைகளை இன்றைக்கு மற்ற மாநிலங்களை விட, மற்ற பகுதிகளை விட நம்முடைய தமிழகத்தில் தான் அதிகமான மாற்றுத்திறனாளிகளுக்காக பல்வேறு வகை விஷயங்களை நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை ஆனாலும் சரி, நம்முடைய அரசாங்கம் ஆனாலும் சரி, பல்வேறு விஷயங்களை செய்து.